அதாவது ஆதியந்தா, நான் உங்ககிட்ட சாப்பாடு வாங்க போகும்போது ஒரு விஷயம் சொன்னேன், அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ம். என்ன மாமா சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
அதானே உனக்கு புரோட்டா வாசனையில் நான் என்ன சொல்ல வந்தேன், என்ன சொல்ல யோசனை வாசனை எல்லாம் ஒன்று தான்.
ம். யோசனையில்.
வாசனை வரதுனால தானே உன் யோசனை மாறுது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் வக்கணமே பேசு. ஒரு ப்ராங்குக்கு ஐடியா குடுறான்னு சொல்லி கேட்டு உங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணியே வந்துட்டோம் வீட்டுக்கு.
ம், ம், ம்.
சரியா? காவல்துறைக்கு ஹெல்ப் பண்ணுற புரோட்டா மாஸ்டர் வந்து அந்த இதை பாக்கெட்டில் சால்னா எடுத்து போடுற கஷ்டப்படுறாரு, கூட்டமாக இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஹெல்ப் பண்ணுற, உன் மாமனுக்கு ஒரு ப்ராங்குக்கு ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டேன், நீ எதுவுமே சொல்லலை.
ம். ம். அதுதான் அப்பயே சொல்லிட்டேன்ல மாமா.
என்ன முடியாதுண்ணா?
அந்த அளவுக்கு மூளை இருந்தா நான் ஏன் மாமா உங்க கூட இருக்க போறேன்?
சரி, அப்போ
நம்ம 2 பேருக்கும் மூளை இல்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம 2 பேரும் ஒண்ணா இருக்கிறோம்.
எனக்கு எதுவும் தோண மாட்டேங்குதே.
பாத்தீங்களா? கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன்.
சரி, அப்போ அவளுக்கு ஃபோனை போடு, அஞ்சலிக்கு ஃபோனை போடு.
ம். ஆ.
அஞ்சலிக்கு ஃபோனை போட்டு கொடு.
ம்.
ஹலோ,
சொல்லுப்பா.
எப்பா வேணாம் வேணான்னு சொன்னேனேப்பா, கேட்டியா நீ?
என்ன சாப்பாடு கிடைக்கலையா?
ஆ,
சாப்பாடு கிடைக்கலையா?
சாப்பாடு கிடைக்கலன்னா கூட பரவாயில்லையேப்பா.
பரவாயில்ல, இல்லனா பரவாயில்ல, வந்துரு. தோசை மாவு இருக்கு, ஊத்தி தரேன்.
தோசை மாவு இருக்கா?
ஆ இருக்கு.
எப்பா நான் அதுக்கு கூப்பிடலப்பா, முதல்ல நான் சொல்றதை கேளு.
சொல்லு சொல்லு.
இங்க நான் ஒரு 2 மணி நேரம் ஆகும் வர்றதுக்கு, சரியா? மழை கிழ வந்துச்சுன்னா அவனை அர்ஜுனை பார்த்துக்க கொஞ்சம்.
ஏன் ஏன் என்னாச்சு?
அது சொன்னா நீ திட்டக்கூடாது, சரியா?
நான் ஏன் திட்ட போறேன், சொல்லு.
அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும், வேணாம் விடு.
ஏன் சாப்பிட்டு வர போறீங்களா?
இல்லப்பா,
வேற என்ன?
வண்டியை விட்டான்பா உள்ள,
எதுக்குள்ள விட்டா? எதுக்குள்ள விட்டா? எதுக்குள்ள விட்டா?
பள்ளத்துக்குள்ள விட்டான்பா.
யார் விட்டா?
அட பாவி சண்டாளா!
ஆதிதான்.
அவன் ஏன்டா வண்டி ஓட்டினா?
நீ தானப்பா சொன்ன அன்னைக்கு அவனுக்கு வந்து டிரைவிங் கிளாஸ் சேர்த்து விடணுப்பா, அவங்க வந்து கத்துக்கணும்னு ஆசைப்படுறான்ப்பான்னு சொல்லிட்டு.
டிரைவிங் கிளாஸ் சேர்த்து விட சொன்னேன். இந்த மழை நேரத்துல அதுவும் வண்டி எதுக்கு வந்து கொடுத்த நீ?
அவன் தான்ப்பா கேட்டான்.
கேளுக்கா.
ஏய் லூசு, நீ தானடா கேட்ட.
நானா?
ஏய் இங்க ஒரு பிள்ளை மாத்தி மாத்தி பேசாடா ஆதி, எனக்கு செம்ம கடுப்பாயிருண்டா.
ஏக்கா,
நான் இங்க பாரு, நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அவன் சொன்னான், நான் ஆல்ரெடி ஓட்டி இருக்கிறேன் மாமா, வெளியே வந்துட்டு நான் ஓட்டி இருக்கிறேன், ஸ்விஃப்ட் வந்து ஓட்டி இருக்கிறேன், ஆட்டோமேட்டிக் தான் அதுவும், நீங்க கொடுங்க, கொடுத்து பாருங்க, நான் கிழிச்சு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி கடுப்பேத்திரான்பா அவன்.
நான் எப்ப மாமா சொன்னேன்?
டேய் ஏன்டா இப்படி பண்ற நீ? அது எந்தா இப்ப மழை நேரத்துல இந்த மாதிரி விளையாடுறதுக்காடா உனக்கு டைம்?
அது ஏய் இரு, அது வந்து இவன் ஓட்டுற ஸ்டேரிங் வந்து அது பவர் ஸ்டேரிங் கிடையாதான் அந்த ஸ்விஃப்ட்ல, சரியா?
போர் அடிச்சதே விளையாடுனக்கா.
இதுல நம்ம இதுல வந்து பவர் ஸ்டேரிங்ல அது ஒரு மாதிரி 4 தடவை வளைச்சாதான் வளையும் ரைட்ல. இவன் ஒரே தடவை வளைக்காம 4 தடவை வளைச்சு விட்டான்பா உள்ள.
நம்மளும் சுட்டு தானடா வச்சிருந்தோம், ஏன்டா 4 தடவை வளைக்கணும்?
எப்பா பழைய ஸ்விஃப்ட்டுப்பா,
பழைய ஸ்விஃப்ட்ல எங்கடா இருக்கு ஆட்டோமேட்டிக்?
ஏய் மெண்டலு, அது இருக்கு, உனக்கு தெரிலன்னு சொல்லு. இப்ப அதுவா முக்கியம்? நீ தானடா சொன்ன. நீ சொல்லிட்டு அவ கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
ஏ
ஏக்கா இங்க பாருக்கா,
சரி இப்ப இங்க பாரு,
ஆதி அண்ணா, உனக்கு நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? ஒரு வாரம் மட்டும் நீ இதுக்கு போ, கிளாஸுக்கு போ, நானே சொல்லி தரேன் தானே சொன்னேன். இப்ப எங்க நிக்கிறீங்க?
நாங்க
அங்கேதான் அந்த கடைக்கிட்ட தான்,
எந்த கடை கிட்ட?
அண்ணாச்சி கடைக்கிட்ட.
அண்ணாச்சி கடை கிட்டயா? இப்ப எப்படி நீங்க வீட்டுக்கு வருவீங்க?
இல்ல அண்ணாச்சிட்ட பேசிட்டேன். அவர் அந்த சின்ன யானை வச்சிருக்கிறாருல, புரோட்டா இதெல்லாம் அந்த மாவுலாம் கொண்டு வருவாங்கல்ல, அந்த யானையில அப்படியே டோ பண்ணிட்டு.
சரி, வண்டிக்கு என்னாச்சு?
வண்டி தான் என்னாச்சுன்னு தெரியல, சைடு மக்காடு ஃபுல்லா வாங்கிருச்சுப்பா. அந்த டயரோட சேர்த்து அமுங்கிருச்சுப்பா உள்ள. சரியான பள்ளம்பா, நான் தான் சொன்னேனே.
எதுக்குள்ள அமுங்குச்சுன்னு கேளுக்கா.
எதுக்குள்ள முங்குச்சு?
அதுதான் அந்த பேனட்டுக்குள்ள.
ஏய், ஓட்டுனது நீ ஏன் அவன்கிட்ட கேட்க சொல்ற? உனக்கு திமிரு பேச்சு வேற யாரா ஆதி அண்ணா?
கேளு நல்லா, எரிச்சலா வருது.
நீ வீட்டுக்கு வா, உனக்கு செருப்பாடி பாரு வா.
சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான்பா கொஞ்சம் கூட.
உனக்கு நான் என்ன சொன்னேன்? கிளாஸுக்கு போ, நான் உனக்கு கிளாஸ் ஒரு வாரம் போயிட்டு வா, அப்புறமா ஒரு கிரவுண்ட்ல எங்கேயாச்சும் நான் ஓட்ட கத்துறேன்னு சொன்னேனா? எத்தனை வாட்டி நான் சொன்னேன். அன்னைக்கு கூட இதுக்கு போகும்போது வெளியே எங்கேயோ ஆறு கூட்டு போனேன். இப்ப கடைக்கு எங்கேயோ போகும்போது நீ கூட வீட்டுல இருந்தீங்க. அப்ப கூட கேட்டா நான் வண்டி ஓட்டுறேக்கா அப்படின்னா நான் சொன்னேன், டேய் இது கிளாஸுக்கு சேர்த்து விடுறேன்டா, ஒரு வாரம் கழிச்சு, ஒரு வாரம் மட்டும் சும்மா போயிட்டு வா, அதுக்கப்புறம் கூட நான் உனக்கு வண்டி தரேன், நம்ம பக்கத்துலயே கிரவுண்ட் இருக்குல்ல, கிரவுண்ட்ல போயிட்டு ஓட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன்ப்பா அவன்கிட்ட.
ஆமா. ம்.
சரி, அவன் தான் கேக்குறானா, உனக்கு எங்க போச்சு அறிவு?
சொன்னியே, நானும் கேட்டேனே. ஆ உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
அப்படி கேளுங்க.
எப்பா
மழை நேரத்துல போயாப்பா அவன்கிட்ட குடுப்ப.
மகராசில கொடுப்பீங்க.
எனக்கு காலில் லைட்டா அந்த நம்னஸ் மாதிரி வந்துச்சுப்பா, அந்த முதுகு எலும்பு இதா இருக்கனால.
சரி,
சரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்றேன், நானே ஓட்டுறேன்டான்னு சொன்னேன். அதுக்கு இவன் தான் சொன்னான், இல்லை மாமா நீங்க இங்கிட்டு உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அழுத்துறான்ப்பா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சரி ஓகே, அப்போ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கிறானே, நம்ம மேலே வேற கேர் பண்றானே, சரி பாவம் கொடுப்போமே, நீயும் வேற சொல்லி நீயும் சொல்லிட்டு தான் கொடுத்தேன் நான்.
இப்ப மொத்தமா கேர் பண்ணிட்டானா?
என்னப்பா இது நம்மளை பிடிச்ச நேரமாப்பா, என்னப்பா.
இப்ப நீ அங்க இருந்து எப்படி வரீங்க? தண்ணி வேற நிக்குது இடையில எல்லாம்.
சரி.
என்ன நைட் நேரம் ஒயரு கீரை எதுனா அந்திருக்கான்னு தெரியல. எனக்கு பைக் கூட ஓட்ட தெரியாது, இதெல்லாம் ஓட்டிட்டாவது வந்துரும். என்னப்பா நீங்க நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்.
இதுல இவன் என்ன சொல்றான் தெரியுமா, இது இந்த வண்டியெல்லாம் எவன் எடுக்க போறான், இதெல்லாம் ஒரு வண்டியா விட்டுட்டு வாங்க மாமான்னு வேற நக்கலா பேசுறான்ப்பா.
எத வண்டியவா?
ஆமா.
இப்ப போய் விட்டது மட்டும் இல்லாம திமிரு பேச்சு வேற. அது என்ன உனக்கு?
ம். ஏன்டா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா டேய்.
ஏய், அது உங்க ரெண்டு பேருக்குமே அறிவு இருக்கா இல்லையாடா? மழை நேரத்துலயாடா அவங்க இது அவனுக்கு நீ சொல்லி கொடுப்ப, மழை நேரத்துலயாடா நீயும் கேப்ப?
நல்லா கேளு. ம்
மழையே பெய்யலப்பா வெளிய, காத்து தான் லைட்டா அடிச்சிட்டு இருக்கு.
என்ன அம்மா ஒண்ணுதான் கேக்குறேன். என்ன நீங்க?
தண்ணி லைட்டா இருக்குன்னு நினைச்சிட்டு விட்டான்ப்பா. அதுல விட்டோனே ஜர்க் ஆயிட்டான் ஒரு மாதிரி, வண்டி தடுமாறி போய் முட்டிருச்சு.
இப்ப அதுக்கு என்ன செலவு வைக்க போறதுல?
ஏண்டா?
சும்மாவே இவனுங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு ஆச்சு பூச்சின்னு வானுங்க.
ஆமா, இப்ப இது வேற என்னன்னு தெரியல.
இப்ப இதுக்கு என்னென்ன சொல்ல போறானுங்க தெரியல. இப்பதான் ஒரு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வந்தா அதுக்கு அடுத்தே தலைவலி எதுக்கு கொண்டு வரீங்க?
ஆமாப்பா, எரிச்சலா வருது.
இதுக்கு சாப்பாடு வெளியே வாங்காம போனாலே ஸ்விக்கிலயாச்சும் போட்டு தொலைஞ்சிருக்கலாம்.
இப்ப நீ தான் காரணம். நீ எதுக்கு, நீ தானே இப்ப கிளப்புன, நீ தானே கிளப்பி விட்ட அதை. முத முதல்ல நீ எதுக்கு சாப்பாடு இப்ப நைட் நேரம் எதுக்குப்பா நம்ம வெளியே போனோம்? இப்ப சாம வீட்லயே எதனா பண்ணி சாப்பிட்டு இருந்தா என்ன இந்த போல மாதிரி ஆயிருக்காதுல்லப்பா.
வீட்ல பிரியாணி கிரியாணி எல்லாம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
ஏ போப்பா.
நீ தானே இழுத்துக்கிட்டு போன, எப்ப பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்குமே என்ன மட்டும் சொல்ற?
ஏக்கா இங்க பாருக்கா, கிளம்பும் போது மாமா தான் என்ன சொன்னாங்க, நீ ஒருவேளை வண்டியை ஓட்டி இருக்கலாம், நீ ஒழுங்கா இப்ப நானே என்னதான் சொன்னாலும் நீ தான் ஓட்டி கத்துக்கணும், நான் சொன்ன நீ 4 வாட்டி சொன்னீங்கன்னா நானே கொடுத்துருவேன் வண்டியை அப்படின்னு சொல்லி தான்க்கா கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறமா வண்டியில வந்து உட்காந்ததுக்கு அப்புறமா கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் என்ன பண்ணேன் கேட்டேன் மாமா கிட்ட.
ஏப்பா என்னப்பா சை.
இப்ப மாமா தான் தப்பு.
இப்ப மாத்தி மாத்தி தப்பு சொல்ல என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டீங்க வெளியே போயிட்டு. இப்ப வண்டிக்கு என்ன பண்றது? நீங்க எப்படி இப்ப வீட்டுக்கு வருவீங்க?
சரி சரி அழுகாதீங்க மாமா, விடுங்க.
ஏ போடா,
அழ வேணாம்.
ஆமாக்கா, கண்ணு நல்லா தண்ணி
ஏன் அழுது தொலையாதடா, என்னடா பண்றது இப்ப?
ரொம்ப அக்கா, ரொம்ப அழுகுறாங்கக்கா.
பண்ணிட்டீங்க, இப்ப அழுது மட்டும் என்ன பண்ண போற? அத இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம்டா, நீ அழாதடா, எதுக்குடா அழுற?
நல்லா கேளு. என்னது?
நீ சீரியஸா பேசுறா ஏன்டா?
ஏய் நீ வா, செருப்பு போட்டு அடிக்கிற வா.
என்ன
தொடப்ப கட்டை செருப்பு ரெடியா எடுத்து வச்சிருக்கேன், வந்து வாங்கு நீ முதல்ல. நீ எது அழுகுறப்ப?
மாமா தான் காலு.
மாமா அழு சொன்னானா?
அவ அழுகலப்பா, நான் தான் அழுகு.
ஏ அழுகாதப்பா, ஏன்பா இப்படி பண்ற? விடுப்பா, ஒண்ணும் இல்லப்பா, பாத்துக்கலாம்ப்பா.
என்னப்பா இது நேரமாப்பா, நம்மளை பிடிச்ச நேரமாப்பா,
ஏய் சும்மா இரு.
எரிச்சலா வருதுப்பா.
சரி சரி விடு விடு, நம்ம என்ன பண்றது
சைடு ஃபுல்லா
ஏக்கா நீ
இப்ப?
போச்சுப்பா. நான் உனக்கு இருப்பா, நான் வீடியோ கால் வரவா?
இங்க வாக்கா, நீ வீடியோ கால் வாக்கா.
எமர்ஜென்சி கூட எதுவும் இது பண்ண முடியாதுடா வண்டி இல்லாம இப்ப. ஏய்
வீடியோ கால் வரவாப்பா? அந்த வண்டியை பாருப்பா, எரிச்சலா வருதுப்பா.
இதோ இருக்கா, நான் வீடியோ கால் பண்றேன் உனக்கு.
வரேன் இரு.
இருப்பா. அர்ஜுன் என்னப்பா பண்றான்?
அவன் டேப் பார்த்துட்டு இருக்கான்.
டேப் பார்த்துட்டு.
சரி நீ அழாதடா, ஏன் அவனை சமாதானப்படுத்துறா? டேய் சும்மாவே உட்காந்துருக்காத, பண்றதையும் பண்ணிட்டு புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி உட்காந்துருக்காத, அவனை சமாதானப்படுத்துறான்.
சரி நீ அர்ஜுனை பாத்துக்கப்பா, நான் வரேன்.
நான் அதுல பார்த்தேன், எப்படி வருவீங்க நீங்க இப்ப?
நான் வரேன், ஆட்டோ பிடிச்சி வரேன். இல்ல அந்த அண்ணாச்சி இருக்கார்ல, அவர்கிட்ட கேக்குறேன்.
சரி சரி அழாத அழாத, விடு விடு, பாத்துக்கலாம் விடு, அழாத. இந்த மாடு இருக்குல்ல, அந்த மாடு பக்கத்துல ஒரு மாடு உட்காந்துருக்கேன், ஒன்னதான்டா
நல்லா கேளுக்கா. என்னக்கா?
அழுகிறது பார்த்து சிரிக்கிறான்பா.
அது வரட்டும், வீட்டுக்கு வரட்டும், வச்சுக்கிறேன். சாப்பாடு வாங்குனீங்களா இல்லையா?
கொஞ்சம் கூட சீரியஸ்னஸே இல்லப்பா அவனுக்கு.
சரி, சாப்பாடு வாங்குனீங்களா இல்லையா? சாப்பாடு வாங்குனீங்களா இல்லையா? சாப்பாடு வாங்குனீங்களா இல்லையா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏய், நான் இவ்வளவு தூரம் நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு அங்க நின்னுட்டு இது பண்ணிட்டு இருக்கேன், நீ சாப்பாடை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. நான் வாங்கிட்டு வரவா அப்ப போய்?
இல்ல இல்ல, வாங்கிட்டீங்கன்னா எடுத்துட்டு வாங்க, வாங்கலன்னா வந்துருங்க.
இல்ல இரு இரு, இன்னும் வாங்கல. டேய் குர்ரா, நான் பேசிட்டு இருக்கேன், நீ போய் வாங்கிட்டு வரியா?
ம்.
ஏய் இல்ல ஏய்
சரிங்க, நீ வீடியோ கால் பண்ணுக்கா, பேசிட்டு இருங்க.
ஏய்
வாங்க வேணாம், வாங்க வேணாம், வாங்க வேணாம், அப்படியே வாங்க. நான் தோசை மட்டும் சுட்டு தரேன். நீங்க எப்படியாச்சும் வீடு வந்து சேருங்க சேஃபா.
சரி, நீ தோசை எல்லாம் சுடாத, நான் வாங்கிடுறேன். நான் ஆல்ரெடி அந்த அண்ணாச்சி கிட்ட சொல்லிட்டேன், கெட்டி வச்சாருன்னு கூட நான் பார்க்கல. நான் இரு போய் பார்த்துட்டு வரேன் என்னன்ட்டு. ஒரு நிமிஷம் லைன்லயே இருக்கியா? இரு வரேன், அப்படியே இரு.
ஏன்பா அப்படி?
ஏன்டா விளக்கண்ண கையை வலிக்குதுடா, அதுக்கு தான்டா கொஞ்ச நேரம் கேப்பு கிடைக்கிறக்காண்டி தான் பண்றோம் மக்களே. லைன்ல தான் இருக்கிறா. செம்ம பிராங்க்ல
என்ன ஏன் மாமா கோச்சிக்கிறீங்க?
நீ உண்டோ ஏண்டா என்னன்னு கேட்டா பிராங்க்குக்கு ஐடியாவும் கொடுக்க மாட்டேங்கிற.
ரொம்ப பேசுங்க.
அதே எப்பா
ஆ
சொல்லிட்டேன்பா, இந்த ஒரு 5 நிமிஷத்துல கெட்டி தரேன்னு இருக்கிறாரு. ஒரே நிமிஷம் லைன்ல. புத்தம் என்னடா மருட்டு. ஏ
ஏய் அழாதடா, நீ முதல்ல அழைய நிறுத்துடா, லூசு மாதிரி சின்ன பையில புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்காதடா.
சரி, எல்லாத்துக்கும் வந்தாம்பா காரணம்.
அவன் தான் வரட்டும் வரட்டும், வச்சுக்கிறேன், பாத்துக்கலாம். என்ன பண்றது? நீ உன் மேலயும் தப்பு இருக்கு, அவன் மேலயும் தப்பு இருக்கு. நம்ம இப்ப யார சொல்ல முடியும்? வண்டியை முதல்ல கொண்டு வந்து வீட்டுல விடுற வழியை பாருங்க. நீங்க முதல்ல சேஃபா வீட்டுக்கு வாங்க.
இந்த வரேன்ப்பா, இருப்பா ஒரு நிமிஷம் லைன்ல இரு. ஏய் கொன்றுவன்டா அவனைய.
தேவையில்லாத வேலை அவனுக்கு. ஏய் ஏய் ஏய்
ஏய் மியூட்ல போடுறா, அழுகிறத எதுக்குடா அவளை கேட்க வைக்கிற? ஏன்டா கேட்க வைக்கிற? ஏன்டா இப்படி பண்ற?
டேய், ஹலோ, மியூட்ல எல்லாம்
எப்ப இவன் ரொம்ப பண்றான்.
மியூட் பண்ணிட்டேன் மாமா.
போடாதடா, அவன் யாராவது சமாதானப்படுத்துறா, பாவம்டா.
மியூட்ல போட்டியா? இங்க பாரு சீரியஸா பேசுறா, காமெடி பண்ணிட்டு இருக்கான்.
ஆதியந்தா, உன்னை செருப்பு கொண்டே அடிக்க போறேன் பாரு.
ஏன்டா
ஆதியந்தா, நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. ஆதியந்தா,
செருப்பு கொண்டி அடிப்பா அவனை.
இந்த மழை நேரத்துல உனக்கு இது தேவையா? வண்டி ஓட்ட பழகணும்.
ஏக்கா வண்டி எந்த அளவுக்கு உடஞ்சிருக்கு தெரியுமா? இந்த டைம்ல வந்து திட்டிட்டு இருக்காத. வீடியோ கால் வா பாரு, வா வண்டியை பாரு.
வீடியோ கால் இப்ப முக்கியமாடா? வீடியோ கால் முக்கியமா? இப்ப இந்த வண்டி உடைஞ்சு நானே மனசு உடைஞ்சிட்டேன். இந்த வீடியோ கால் பார்த்து
வீடியோ கால் மாதிரி வேணாம், நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க, நேர்லயே பாத்து.
அடிப்பா வீடியோ காலுங்கிறான். எவ்வளவு போராடிட்டு இருக்கான்பா ஒருத்தன்.
சரி இருக்கா, அப்படியே போட்டோ அனுப்பிச்சு விட்றேன் உனக்கு இரு.
சரி சரி சரி.
போட்டோ எல்லாம் பாக்காதப்பா இப்போதைக்கு.
ஆதி, நான் உன்னை அடிச்சு சாவடிச்சிருவேன் ஆதி.
எப்பா இவன் ரொம்ப நேசின்றாம்பா,
அவனை ஒழுங்கா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது உன் வேலை முதல்ல. இப்ப
மயக்கமா வருதுப்பா. ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்கேன், இவனும் கம்முன்னு இருக்கு.
ஏய், ஏன்டா சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்க?
அதுக்கு நான் என்ன, ஏ அதுக்கு நான் என்னக்கா பண்றது
மனுஷன் தானடா நீ,
சும்மாவே இருக்கான்பா, இவனை சேர்க்கவே கூடாதுப்பா. அதுலலாம் நான்
சமாதானப்படுத்தி தொலையேண்டா.
மாமா?
எவ்வளவுப்பா போராட.
யாரு
சிரிக்கிற ஆதியந்தா,
ஏய் என்னடா சீரியஸே இல்லையாடா உனக்கு கொஞ்சம் கூட?
செய்யறதே செஞ்சுட்டு சிரிச்சிட்டு இருக்க.
ஏய் நம்ம வண்டிடா அது, என்னடா
ஆனா நீ சிபாரிசே இல்லாம அவார்டு வாங்கிடுவியா?
இந்த வண்டி தான்டா.
ஐயையே,
ஏன்பா நீ உன் கையால அந்த தோசை கீசை எதுவும் சுற்றாதப்பா தயவு செஞ்சு.
ஆ
ஏக்கா சாப்பாடு வேற வாங்கலக்கா, நீ தோசை சுட்டுருக்கா, வேணாம்க்கா.
ஏய் நான் சாப்பாடு வாங்கிட்டேன்பா, சரியா? அண்ணாச்சி இருந்தா கொண்டு வர்றாரு. ஒரு நிமிஷம் இரு, அப்படியே லைன்ல இரு.
டோர் ஓப்பன் பண்ணுமா?
ஆ டோரை ஓப்பன் பண்ணி வாங்குடா. சைகை காட்டினா புரியாதா உனக்கு? ஆனா அண்ணாச்சி வாங்க, இருக்கட்டும் அண்ணாச்சி. ம் சரி கொடுங்க.
அவர் பேசவே இல்லை.
ஏன்பா அவரே ஒரு மாதிரி மூஞ்ச திருப்பிட்டு போறாருப்பா.
ம். அவரே ஏன் மூஞ்சி திருப்புறாரு? அவர் வண்டியே கண்ணாடி உடஞ்சது.
சரி, பாவம் அவருக்கு என்ன பிரச்சனையும் விடு. சரி நான் வரேன். நான்
சரி வாங்க வாங்க, வந்துட்டு கீழே வந்துட்டு சொல்லுங்க, நான் வரேன் கீழே.
சரிப்பா.
கீழே தான்க்கா இருக்கும்.
நீ ஏய் சரிப்பா இந்த வரேன், கீழே தான் இருக்கேன்.
என்ன என்னடா அதுக்குள்ள சமாளிச்சு
எப்பா ஒன்றும் இல்லைப்பா, உன்னை ஒரு குட்டி பிராங்க் பண்ணோம்ப்பா நாங்க.
என்ன? ஏய், சீ.
எப்பா ஆனா இப்ப இந்த புடுறா ஒரு நிமிஷம் புடுறா. எப்பா இவன் யாருப்பா அவன்? மியூட்ல நான் இருப்பா, நான் வந்து வீடியோ காட்டுறேன் பாத்து. நீ ஏமாந்துட்டேல, எனக்கு அது போதும். இதுக்கு மேல நீ ரொம்ப பேசுவ, இதனால நம்ம நேர்ல வந்து பேசிக்கலாம் சரியா?
இரு, இரு, அர்ஜுன் பேசுறான்.
அர்ஜான் அர்ஜான் ஆ இரியா அப்பா வரேன், மேலே வரேன் சரியா? ம் அப்பாடா ஒரு வழியா ஒரு பிராங்க் பண்ணியாச்சுங்க. ஏய் இங்க வா மவனே, நீ செத்தடா. ஒருத்தன் போராடிக்கிட்டு இருக்கான், கூட உட்காந்து கோஆப்ரேட் பண்ணலனா கூட பரவாயில்ல, உபத்திரியம் பண்ற நீ.
அப்படிதான் மாமா பண்ணணும்.
கண்ணிலே சைகை காட்டுறேன், அது ஒன்று வாயில புரிஞ்சுக்க முடியல. முத தடவை நீ தான் புத்திசாலித்தனமா புத்திட்டிக்கா நீ ஏன் ஓப்பன் பண்ணி அந்த சவுண்ட் எஃபெக்ட்லாம் கொடுத்த. ரெண்டாவது தடவை ஏன்டா கொடுக்கலாம்? கையை கையை நீட்டுறேன், இதுல நடுவில் பேச விட மாட்டாங்க. நடுவில் நடுவில் வந்துட்டு அதனால மியூட்டை எடுத்து விட்டுறான். எப்படிலாம் முரட்டுறான் பாருங்களேன் அவன். ஐயோ வசங்க அவன். உன்னை நம்பிலாம் ப்ராங்க் பண்ண முடியாது போல. ஆல்ரெடி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கீங்க, இவனை நம்பி நீங்க ப்ராங்க்ல இறங்குனீங்கன்னா உங்களை மாட்டி விட்டு போயிடுவாரு ஆதின்னு. அதே மாதிரி மாட்டி விட்டான். ஆக்சுவலாக இப்போ நான் அவளை ப்ராங்க் பண்ணனா இல்லை நீ என்னைய ப்ராங்க் பண்ணியா? எனக்கு கன்ஃபியூசன் ஆயிருச்சு.
மாத்தி மாத்தி பண்ணிக்க வேண்டியதா.
இவன் கொஞ்சம் தேறிட்டான் மக்களே. சரி ஓகே, எப்படியோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் ப்ராங்க்கு நம்மளோட சேனல்லையே இது நாள் வரைக்கும் நிறையா ப்ராங்க் பார்த்துருப்பீங்க. அதில் ஃபோன் கால் ப்ராங்க்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம டன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நேரத்தில் இது பண்ணணுமான்னு கேட்டால் இல்லை தான். ஆனால் நாங்கள் சேஃபாக ஏன்டா ஏன்
ஓகே, பேசுங்க பேசுங்க, சீரியஸா பேசிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க.
பசியில் இருக்கிறான்னு நினைக்கிறேன். சரி இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. அப்படியே கீழே வந்து கமெண்ட்டில் உங்களோட
ஆதங்கத்தை எல்லாத்தையும் கொட்டிடுங்க.
ஆதங்கள்டா ஆதங்கல்லடா உங்களோட ஃபீட்பேக் என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Anjali Prabhakaran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாடா, பாய் பாய்.
பாய்.